அகிம்சை வழியில தேசத்துக்கே சுதந்திரம் வாங்கி தந்த நம்ம தேசத்தந்தை மகாத்மா காந்தியோட 156வது பிறந்தநாள் விழா இன்னைக்கு நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நம்ம திருச்செங்கோட்டுல காந்தி ஜெயந்தி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. முதல்ல திருச்செங்கோடு 4வது வார்டு பக்தவச்சலம் நகர்ல இருக்கிற காந்தி சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செஞ்சாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு 4வது வார்டு கவுன்சிலர் ரமேஷ் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. திருச்செங்கோடு MLA ஈஸ்வரன், நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் மூர்த்தி, திருச்செங்கோடு சேர்மன் நளினி சுரேஷ்பாபு, துணை சேர்மன் கார்த்திகேயன் உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்துகிட்டு காந்தி சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தினாங்க. அதே போல திருச்செங்கோடு நகராட்சி அலுவலக வளாகத்தில் நடந்த நிகழ்ச்சியில சேர்மன் நளினி சுரேஷ்பாபு தலைமையில நகராட்சி அதிகாரிகள் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் பலரும் கலந்துகிட்டு காந்தி சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செஞ்சாங்க. இதை தொடர்ந்து நாமக்கல் மேற்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வகுமார் தலைமையில அந்த கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளா வந்து காந்தி சிலைக்கு மாலை அணிவிச்சு தங்களோட மரியாதை செலுத்தினாங்க. தேசத்தந்தையோட பிறந்த நாள்ல அவர் காட்டிய வழியில நடப்போம்னு நாமளும் உறுதியேற்போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.